இந்த வீடியோவில் முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு அட்டையை ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் வரும். இங்கே ஹோம் பேஜில் என்ரோல்மெண்ட் அப்படின்ட்டு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு மேலே ஆப்ஷன் வரும், CMCHIS-PMJAY apply now அப்படின்ட்டு இருக்கும். அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ரோல்மெண்ட் கேட்டகரின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய option enrolment with income certificate அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இன்கம் ப்ரூஃப் வச்சு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அடுத்ததாக இந்த கேப்சா கோடு இங்கே மேலே டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. அடுத்ததாக உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணணும். உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் 33 அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். இந்த NPH PH அப்படின்ட்டு இருக்கும். அதுக்கு கீழே உங்களுடைய கார்டு நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த கார்டு நம்பரை இங்கே கொடுத்துட்டு சர்ச்ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ரேஷன் கார்டில் யார் பேரெல்லாம் இணைஞ்சிருக்குதோ அவங்களுடைய பேரெல்லாம் இங்கே காட்டும். இந்த லிஸ்ட்டில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பேர் எல்லாமே வந்து சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் உங்களுடைய பெயர், அதாவது குடும்பத் தலைவருடைய பெயர் இங்கே மெம்பர் நேம் இன் தமிழ்னு கேட்டிருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட் பாக்ஸில் தமிழில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நேராக வலது பக்கத்தில் இங்கிலீஷில் இருக்கும். அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேம் கேட்டிருப்பாங்க. குடும்பத் தலைவர் ஆணாக இருந்தால் அவங்க அப்பா பேர் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கோங்க. பெண்ணாக இருந்தால் கணவர் பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து அப்பா பேரை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களுடைய குடும்ப அட்டையில் எப்படி இருக்குதோ அதை பார்த்து நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பாயிண்ட் ஆஃப் என்ரோல்மெண்ட்டுன்னு கேட்டிருப்பாங்க. இதில் உங்களுடைய குடும்ப அட்டை எந்த மாவட்டத்தை சார்ந்ததோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குடும்பத் தலைவருடைய வயசு, பிறந்த தேதி இதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க ஆணா பெண்ணான்றதையும் வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். அடுத்ததாக ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருக்காங்க. இந்த பாக்ஸில் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அதாவது குடும்பத் தலைவருடைய Aadhaar card number. Aadhaar number type பண்ணி முடிச்சதும் மேரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் திருமணம் ஆனவராக அப்படின்னு தான் மேரிடுன்னு கொடுங்க. அடுத்து உங்களுடைய வீட்டு முகவரி கேட்டிருப்பாங்க. இங்கே ஃபஸ்ட் பாக்ஸில் தமிழில் உங்களுடைய அட்ரஸை வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு வலது பக்கமாக இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அடுத்ததாக உங்களுடைய மாவட்டம், எந்த தாலுக்கா, உங்களுடைய வில்லேஜ் நேமு இதெல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சதும் போர்டு நேம்னு கொடுத்துருப்பாங்க. அதில் லெஸ் தென் 1,20,000 ரூபாய் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஏற்கனவே அதுதான் செலக்ட் ஆகிருக்கும். அது அப்படியே விட்டுருங்க.
அதாவது இந்த ஆப்ஷன் எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 1,20,000க்குள்ளே தான் இருக்குது அப்படின்றதுக்கு தான் இந்த ஆப்ஷனு. இது உங்கள் ஊர் விஓ கிட்ட நீங்கள் ஒரு ஃபார்மில் கையெழுத்து வாங்குவீங்க. அந்த ஃபார்ம்லேயே வந்துட்டு அவங்க ஆண்டு வருமானம்னு எழுதி கொடுப்பாங்க. ஸோ அவங்க எழுதி சைன் பண்ணும்போது 1,20,000க்குள்ளே தான் உங்களுடைய ஆண்டு வருமானம் அப்படின்னா தான் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. உங்களுடைய ஆண்டு வருமானம் 1,20,000க்கு மேலே இருந்தது அப்படின்னா இந்த திட்டத்தில் உங்களால் சேர முடியாது. அடுத்ததாக உங்களுடைய ஏரியா பின்கோடை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஸ்பெஷல் என்ரோல்மெண்ட்டுன்னு கேட்டிருப்பாங்க. இதில் எஸ்ன்னு இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. இந்த இடத்துல என்ரோல்மெண்ட் வித் இன்கம் சர்டிஃபிகேட்டுன்னு இருக்கும். அதுக்கு கீழே நம்பர் ஆஃப் டிபெண்டன்ஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. உங்களுடைய குடும்ப அட்டையில் குடும்பத் தலைவரை தவிர்த்து குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேரோ அதை வந்து இங்கே நம்பர்ஸில் போட்டுக்கணும். ஒரு குடும்ப அட்டையில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒருத்தர் குடும்பத் தலைவராக இருப்பாங்க, மீதி 3ன்றதை வந்து இங்கே போட்டுக்கணும். அடுத்ததாக லைவ் ஃபோட்டோ எடுக்கணும். அதனால் உங்களுடைய கம்ப்யூட்டரில் கேமராவை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி வச்சுருங்க. இங்கே கிளிக் கேமரான்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வரும். இதில் ஸ்டார்ட் கேமரான்றதை வந்து கிளிக் பண்ணணும். இங்கே கேப்சர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். கேப்சர்னு கொடுத்ததும் உங்களுடைய ஃபேஸ் கீழே இந்த மாதிரி காட்டும். அப்லோட் டு சர்வர்னு கொடுத்துருங்க. ஸோ உங்களுடைய ஃபோட்டோ வந்து இங்கே அப்லோட் ஆகிடுச்சு. இங்கே இமேஜ் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அடுத்ததாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற போல் இருக்கும். இங்கே விஏஓ சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இது என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னா, முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்குன்னு ஒரு தனி ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் ஹோம் பேஜில் என்ரோல்மெண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் என்ரோல்மெண்ட் ஃபார்ம்னு இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு டவுன்லோட் ஃபார்ம்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த ஃபார்ம் மருத்துவ காப்பீட்டு திட்டத்துக்கு ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த ஃபார்ம் தான் அது. இந்த ஃபார்மில் விஓ கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கணும். இந்த ஃபார்ம் கையெழுத்து வாங்கி நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த திட்டத்துக்கு இந்த ஆன்லைன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓகே ஆகும். ஸோ இதுதான் முக்கியமானது. இந்த ஃபார்ம் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறது நீங்களே பண்ணலாம். அப்படி இல்லைன்ட்டு விஓவே ஃபில் பண்ணி உங்களுக்கு சைன் பண்ணி தருவார். இதை தான் விஓ சர்டிஃபிகேட்டுன்னு சொல்கிறோம். இந்த ஃபார்ம்லேயும் கொடுத்துருப்பாங்க, ஆண்டு வருமானம் ரூபாய் 1,20,000க்கு குறைவானவர்களுக்கு மட்டும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. விஏஓ சர்டிஃபிகேட்டு நீங்கள் முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக விஏஓ சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். இதை நீங்கள் ஜேபிஜி ஃபைலாவோ இல்லை பிடிஎஃப் ஃபைலாவோ நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விஏஓ சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Aadhaar card original, ration card original, இது ரெண்டுத்தையும் வந்து நீங்கள் பிடிஎஃபாக இல்லை ஜேபிஜியாக வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுங்க. இது மூணுமே நீங்கள் அப்லோட் பண்ணிட்ட பிறகு இங்கே சேவ்னு இருக்கும், அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். சேவ்னு பட்டன் கிளிக் பண்ணால் இந்தமாதிரி உங்களுக்கு எரர் பேஜ் காட்டும். Photo allowed only JPG file அப்படின்னு காட்டும். இது வந்து ஓகேன்னு கொடுத்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு கேமரா வச்சு ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. கேமராவுக்கு கிளிக் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் சூஸ் ஃபைலுன்னு இருக்கும். அந்த சூஸ் ஃபைலு கொடுத்து அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஸ்கேன் பண்ணி இந்த சூஸ் ஃபைல் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த VAO certificate, Aadhaar card, ration card நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட் நம்பர். இதை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் உங்களுக்கு 10லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும். ஒரு சிலருக்கு 10 நாள்லேயே வந்து ஓகே ஆகிடுது. அதனால் வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்த்துங்க. இதுக்கான ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். ஸோ மறுபடியும் ஹோம் பேஜ் வந்துடுங்க. என்ரோல்மெண்ட்டில் சர்ச் பெனிஃபிஷியரி டீட்டெயில்ஸ்னு இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்தமாரி ஸ்க்ரீன் வரும். இங்கே ரேஷன் கார்டு அப்படின்னு இருக்கும் ரெண்டாவது ஆப்ஷன். அந்த ரேஷன் கார்டில் உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. 33ன்னு ஸ்டார்ட் ஆகிற நம்பர் வந்து நீங்கள் டைப் பண்ணிட்டா போதும். இந்த NPH PHன்னு நீங்கள் டைப் பண்ண வேண்டாம். உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் டைப் பண்ணிவிட்டு இங்கே சர்ச் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய policy number, ration card number, உங்களுடைய நேம் வந்திருக்கும், மெம்பர் நேமுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்தாலே வந்துட்டு உங்களுக்கு ஓகே ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு எதுவுமே காட்டலை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ப்ராசஸில் இருக்குது, வெயிட் பண்ணுங்கன்னு அர்த்தம். கார்டு ஓகே ஆகிட்டு இருந்ததுன்னா கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற ஆப்ஷன் வந்து நான் இப்போ சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓகே ஆனதுனால இந்த பாலிசி நம்பர் மேலே நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய டீட்டெயில் காட்டும். இதில் உங்களுக்குன்ட்டு ஒரு URN number கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பரும் இருக்கும். அடுத்து குடும்பத் தலைவர் பெயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுடைய பெயர், உங்களுடைய முகவரியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே சரியாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு இங்கே பாலிசி அமௌண்ட்டுன்னு கொடுத்து 5 லட்சம்னு போட்டிருப்பாங்க. இந்த 5 லட்சத்துலேருந்து தான் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து இங்கே கிளைம் அமௌண்ட்டுன்னு இங்கே மைனஸ் ஆகும். ஸோ மீதி பேலன்ஸ் வந்து கீழே காட்டும். கேமராவில் நீங்கள் எடுத்த ஃபோட்டோ வந்து ரைட் சைடில் இங்கே வரும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஸ்கேன் பண்ணது வந்து இங்கே வராது. லைவாக எடுத்த ஃபோட்டோ மட்டும் தான் இங்கே வரும். அந்த ஃபோட்டோக்கு மேலே ஜென்ரேட் இ கார்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணணும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் இதுதான் உங்களுடைய முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு கார்டு. ஸோ இந்த கார்டை வந்துட்டு நீங்கள் லேமினேஷன் போட்டு வச்சுக்கலாம். முதலமைச்சர் காப்பீட்டு கார்டு வாங்குறதுக்கு ஆன்லைனில் இப்படி தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். Thank you.